அந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வாரம் ஸ்பெஷலான ஒரு வாரமாக அமையும். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபேஷன் உங்கள் காதல் வாழ்க்கையில் நீங்கள் செய்யாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரத்தில் புதிய டைரக்ஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான தமிழ்ல சித்திரை மாதம் ஆறாம் தேதியிலிருந்து சித்திரை பன்னிரெண்டு வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது துலாம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இந்த வார துலாம் ராசி வார பலன்களை நாம் பார்க்கலாம். இந்த வார கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் நான்கு விதமான மாற்றங்கள் இந்த வாரம் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அடுத்த இரண்டாவது மாற்றமாக இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு புதன் சுக்கிரன் இணைந்து நான்கு கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். மூன்றாவது கிரகநிலை மாற்றமாக இருபத்தி மூன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. கடைசி இறுதி மாற்றமாக நான்காவது மாற்றமாக சுக்கிர பகவான் நகர்கிறாருங்க. அவர் இருபத்தி ஐந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு சூரியனுடன் இணைந்து மூன்று கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். எனவே இந்த மாதிரியான நான்கு விதமான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நீங்கள் ரொம்ப தீவிரமாக செய்யக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் காண முடியும். எனவே நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சின்சியராக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாரமாக கண்டிப்பாக அமையுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காரிய இழுபறிகள் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்வதற்கு கரெக்டான நபர்கள் உங்க கூட இருப்பாங்க. எனவே அதன் மூலமாக உங்கள் காரியங்களை சிறப்பாக உங்களால் முடிக்க முடியுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய வருமானத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க இந்த வாரம். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஈஸியான விஷயங்கள் கூட கொஞ்சம் லேட்டாக தாங்க இந்த வாரம் புரியும். அதனால புரிதல் கொஞ்சம் உங்களுக்கு லேட்டாக இருந்தாலும் உங்களுக்கான வெற்றிகள் நிறையவே இருக்குங்க. அரசியலில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆதாயமான நல்ல சூழல் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாக அமைதுங்க. பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கிறது.
பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. அதனால முடிந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக அதிகமாக செலவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நிதி நெருக்கடி ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே அமைந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களது ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா அதிர்ஷ்டங்கிறது அவ்வளோ சோம்பேறித்தனங்க, அது ரொம்ப சீக்கிரமாக உங்ககிட்ட வராது. அதனால ஆரோக்கியத்தை சிறப்பாக மாற்றுவதற்கு நீங்கள் அவ்வப்போது தகுந்த முயற்சிகளை ரெகுலராக எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. கடந்த காலத்தில் எங்கேயாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் அந்த கடன்களை திருப்பி செலுத்துறதுல கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கலாங்க, சிரமங்கள் இருக்கலாம். அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா நீங்கள் சேவிங்ஸ் ஏற்படுத்திக் கொள்ளாததான். அதனால இப்போதிருந்து நீங்கள் பணத்தை சேவிங்ஸ் செய்ய ஆரம்பிங்க. சேமிப்பு ரொம்ப ரொம்ப அவசியங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் சொந்த தொழிலில் நல்ல தனலாபம் அதிகரிக்குங்க. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தேவையான பணம் கைக்கு கரெக்டாக வந்து சேருங்க. ஒருவேளை கூடுதல் செய்யக்கூடிய நண்பர்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபத்தை கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட்டாளிகளுடைய யோசனைகள் மூலமாக வியாபாரம் பெரிதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நீங்கள் நேரங்காலம் பார்க்காம உழைத்து உங்கள் வேலையெல்லாம் சிறப்பாக முடிப்பீங்க. வியாபாரம் தொடர்பான பெரும்பாலான பிரச்சனைகள் குறையக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த வாரம் வியாபாரத்துல புதிய ஒரு டைரக்ஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. இருந்தாலும் அதிகப்படியான ரிஸ்க்ல எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அது உங்களுக்கு டேஞ்சராக அமைந்துவிடும். அதனால அதிகப்படியான ரிஸ்க் எடுக்காம உங்க வியாபார வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு மாற்றத்தையும் உங்க வியாபார ரீதியாக நீங்க எடுத்து நீங்க வந்து சிறப்பாக வெற்றிகளை பெறணும்னு ஆசைப்படும் போது ஒவ்வொரு முடிவு எடுக்கும் போதும் தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு கட்டாயமாக அமைதுங்க. நான் உத்தியோகத்தில் இருக்கிறேங்க, ஒரு ஆஃபீஸ் போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்குமே சிறப்பாகவே இருக்குங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலகம் போய் பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் உங்க பொறுப்புகள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்க கூடுதல் கவனத்தோடு செய்து முடிக்க வேண்டியது அவசியம். அப்படி நீங்க உங்க பொறுப்புகளை கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல பாராட்டுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் உயரதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் உங்களது பொறுப்புகளை கரெக்டாக நீங்க கவனித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல பாராட்டுகள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து, அதாவது உங்க அலுவலக பணிகளாக இருக்கலாம் அல்லது சுய தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளாக கூட நீங்க இருக்கலாங்க. உங்களுக்கான அலுவலக பணியில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாத்தையுமே வந்து நீங்க உங்க காதலர்கிட்ட வந்து காட்டக்கூடாதுங்க. உங்க காதலர்கிட்ட உங்களுடைய ஆஃபீஸ் ப்ரெஷரை நீங்க வந்து உணர்ச்சிகரமான சூழ்நிலையில வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால நீங்க உங்க உணர்ச்சிகளை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க காதல் வாழ்க்கையை மோசமாகக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்யக்கூடாது இந்த வாரம். அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க.
தேவையில்லாத டென்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையும் வந்து உங்க காதல் வாழ்க்கையில உங்க காதலர்கிட்ட நீங்க காட்டக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன குறைகள் உங்க குடும்பத்துல இருந்தா அது எல்லாத்தையும் உங்க வீட்டு பெண்களே வந்து சரி செய்துடுவாங்க. எனவே அற்புதமான ஒரு வாரம் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட அப்பப்போ சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். கடந்த வாரம் உங்க வாழ்க்கை துணையுடைய அலட்சியம் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன லாஸ் ஆகிருக்கலாங்க. அதனால கொஞ்சம் வருத்தமடைய செய்திருக்கலாம். ஆனா இதன் காரணமாக திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சந்தோஷமான சூழ்நிலை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்புல இருக்கக்கூடுங்க. அதை நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். ஏன்னா உங்க வாழ்க்கை துணை செய்த சிறு சிறு தவறுகளை நீங்க மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்கள் வந்து ஒரு லவ்வபிளே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட உணரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க உணர்ச்சிகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறக்கணுங்க. அப்படி உணர்ச்சி வசப்படாமல் நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதன் வழியாக கொஞ்சம் உங்களுக்கு கூடுதல் அலைச்சல் இருக்கலாம். ஆனால் பெனிஃபிட் இருக்குங்க. உங்க குழந்தைகளின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணுவீங்க. ஆனால் சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பெற்றோருடைய உடல் ஆரோக்கியம் இந்த வாரம் சிறப்பாக மேம்படுங்க. அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்ல நிம்மதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அங்க இந்த காலகட்டத்தில் உங்க குடும்பத்துக்காக அல்லது உங்களுக்காக நீங்க ஏதாவது புதிய வண்டி வாகனங்கள் அல்லது சொத்துக்கள் வாங்க பிளான் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற பாதையை அமைத்து தருங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கல்வி கணிப்புகள் படி நீங்க வெளிநாடு சென்று படிக்கணுங்கிற ஆசை இருக்கிறது அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு வாரமாக அமையுங்க. வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஃபேஷன் டிபார்ட்மெண்ட் போன்ற படைப்பாற்றல் சம்பந்தமான படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல வாரமாக உங்களுக்கு சிறப்பாக அமையும். நல்ல வாய்ப்புகள் வரும். உங்க கல்வியில வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொண்டுங்க. உயர்கல்வியை வந்து வெளிநாட்டில் முடிக்கணுங்கிற ஆசை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதற்கான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு நீங்க கொண்டக்கடலை மாலை சூட்டி வழிபடுவது நல்லதுங்க. மேலும் எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்க அலமேலு மங்கை தாயாரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.